ஐம்பது வருஷமா திமுக போட்டு ஏமாந்துட்டேன் தம்பி, அதிமுக போட்டு ஏமாந்துட்டேன் தம்பி, கருணாநிதிக்கு போட்டு ஏமாந்துட்டேன் தம்பி, ஜெயலலிதாவுக்கு போட்டு ஏமாந்துட்டேன் தம்பி அப்படின்னு சொல்ற என் பெற்றோர்கள் பெரியவர்கள், நீங்கள் ஐம்பது வருஷமா ஏமாந்து போன நீங்க ஒரே ஒரு முறை எங்கிட்ட ஏமாந்து தான் போங்களேன். இப்ப என்ன இப்ப என்ன சீமான்ட்டு ஒருத்தர் ஏமாந்துட்டு போங்களேன், ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமா இல்லையா? நான் யோக்கியங்கிறேன், நான் நல்லவங்கிறேன், நான் வந்தா இதை புடுங்குவேங்கிறேன், புடுங்குவனா மாட்டேனா சோதனை பண்ணி பார்க்கணும்ல, செக் பண்ணி பார்க்கணும்ல. இந்த மைக்கு வேலை செய்தா இல்லையா தட்டி பார்க்கறோம்ல, பார்க்கறோம்ல. அது போல சோதனை செய்வதற்காக வாவது ஒரு முறை நீங்கள் வாக்கு செலுத்தலாம்ல, செலுத்தலாமா இல்லையா? இவனுக்கு இந்த அண்ணன் சொன்ன மாதிரி நான் போங்க தம்பி, நீங்க என்னத்தை பேசினாலும் சரி தம்பி, நான் கட்டையில போற வரைக்கும் கருணாநிதிக்குத்தான் நோட்டுவேன் அப்படின்னு பேசினா நீங்க எப்பதான் கட்டையில போவீங்கன்னு தான் எங்களுக்கு கேட்க தோணுது. தோணுதா இல்லையா? தொடர்ச்சியா இருந்து எங்களையும் சேர்த்துல டார்ச்சர் பண்றீங்க. இவன் நாட்டுல இவன் ஆட்சியா நடத்துறாங்க, ஆட்சி அப்படியா? தொடர்ச்சியாக இது ஆட்சியா? ஆட்சியின் லட்சணமா? வேத வசனத்திலே சொல்லுவதை போல கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார் என்ற வேத வசனத்தை போல தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் உலகையே கட்டி ஆண்ட இனத்தின் மக்கள் தமிழக மக்கள் நமக்காக பேசுவதற்கு ஒரு தலைவன் இல்லையே, நமக்காக போராடுவதற்கு ஒரு தலைவன் இல்லையே, நாம் இந்த மண்ணில் அடிபட்டால் மிதிபட்டால் நமக்காக உணர்வோடு போராடுவதற்கு ஒரு தலைவன் இல்லையே என்று நாங்கள் தேடி கிடந்த போது, தேடிக்கொண்டிருந்த போது காலம்தான் கையளித்தது. இதோ ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் விடுதலைக்காக உங்கள் உங்கள் மண்ணில் பிறந்த சிவகங்கை பெற்றெடுத்த சின்ன மருது செந்தமிழன் சீமான் என்று ஒருவன் இருக்கிறான் என்று நாங்கள் தேடிக்கொண்டிருந்த போது எமக்கான தலைவனை இந்த காலம் அடையாளம் காட்டியது.